அல்லாஹுடைய நல்லடியார் அப்படி என்றால் நன்றாக புரிந்து கோங்க வாழ்க்கையில ஆக கஷ்டப்பட்டவங்க நபிமார் அஷத்து பலா நானும் நீங்களும் இல்ல ஆக கஷ்டப்பட்டோம் நான் உங்கள்ட்ட ஒரு ஜஸ்ட் உதாரணம் சொல்றேன் இப்ராஹிம் நபி அவங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டது குருவான் முழுக்க நீங்க பாத்துருப்பீங்க மூசா அலி இஸ்லாம் அவங்களோட வாழ்க்கையில் இந்த பனு இஸ்ரேல் மக்களோடும் அவர் கண்ட சோதனைகளும் எக்கச்சக்கமா பார்த்திருப்பீங்க ரசூல் குருவான்ல எங்கேயும் வரல ஆனா நான் உங்களுக்கு இன்றைக்கு ராத்திரிக்கு சிந்திக்கிறதுக்கு வீட்டுக்கு போய் தயவு செய்து தூங்க முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நான் சொல்லக்கூடியதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அல்லாஹ் நேசித்தால் எப்படிப்பட்ட சோதனை வரும் எனக்கும் உங்களுக்கும் என்ன சோதனை அல்லாவுடைய நல்லடியார்களே ரசூல் அல்லாவுக்கு அல்லா எப்படி எல்லாம் கொடுத்தா தெரியுமா ரசூல்லா ஒரு பணக்காரர் ஒரு செல்வந்தர் சோதனை தெரியுமா ஹதீஜா அம்மாவோட இருக்க போல ஒரு பெரிய பிசினஸ் பெரிய பிசினஸ் அந்த அம்மா பெரிய சல்லிக்காரர்

இப்படிலாம் பிரச்சனை இருக்கு சொல்ல ஒரு தாத்தா இல்ல எட்டி பார்த்து கவலையை சொல்ல ஒரு தம்பி இல்ல ஒரு நானா இல்ல யாருமே இல்ல அலிமத்து அவருடைய வீட்டுல சூழ்ல வளர்றாங்க வேற ஒரு ஒரு பால் கொடுக்கறாங்க எட்டி பார்த்த உம்மாவும் இல்ல பாப்பாவும் உம்மாவும் இல்ல உறவுகளும் இல்ல அதனோட அல்லாஹ் வளர்த்தெடுக்கிறான் இப்படி அல்லாஹ் கல்வி ஸ்ட்ரென்த் படுத்துறான் அல்லாவுடைய தூர் அப்படி அப்படி எல்லாம் வர்ற நேரம் இது எல்லாம் தாங்கின பிறகு அல்லா நிறைய கொடுக்குறான் பணத்தை கொடுக்குறான்

பல்லு உடஞ்சிச்சு தாய் நான் உங்கள்ட்ட போய் கெஞ்சினு இஸ்லாத்து சொன்ன யாருமே இல்ல என்ன ஓட விட்டு அடிச்சாங்க அவர் உளுந்தார் ரசூலுல்லா உளுந்தார் அது நடந்த ஆண்டு தான் அபு தாலிப் செத்து போறார் அபு தாலிப் மரணிக்கிறார் அந்த ஆண்டு அதே ஆண்டு தான் ஹதீஜா அம்மா மூத்தாகிறார் அல்லாஹ்வுடைய நல்லடியார் அல்லாஹ் கல்வை ஸ்டென் படுத்துற படிங்க இது ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்க்கை என்பது ஜர்னி ஏண்ட லைஃப்ல அடுத்து என்ன என்ன நடக்க போகுது தெரியும் வல்லாஹி பெருசா நடக்கும் அது உண்மை அது உண்மை அல்லாஹ் நேசிச்சா பெருசா நடக்கும் உங்க வாழ்க்கையில பெருசா நடக்கும் வாய் நீங்க நேசிக்கிறதெல்லாம் அல்லா எடுத்து கேட்பான் சொர்க்கம் வேணுமா நான் வேணுமா அது வேணுமா நல்லா கேட்பேன் பதிலை ரெடி பண்ணுவதுக்கு தான் இந்த களம் அல்லாஹவுடைய நிலையில இது வாழ்க்கை நடந்தே ஆக வேண்டியது இது நடந்தாகும் யாருக்கும் தப்பே இல்லாது ஒரு மோ இதை நம்புறான் அடுத்த நாள் சுகம் இல்லை அடுத்த நாள் இறைவனுடைய அன்பால் சுகம் அனுபவிக்க போறீங்க அல்லாவுட பேசி சுகம் அனுபவிக்கப் போறீங்க இது அடுத்த நாள் என்னாச்சு ஒரே ஆண்டி ஹதிஜாமா வீட்டுக்கு வந்த அமைதிப்படுத்துறவங்க அவங்க வெளியே போனா அபுத்தாலிப் வந்து நிப்பாரு குறைஷிகள் சும்மா அபு அபுத்தாலிப் முன்னாடி வந்தா அப்ப பொண்டாட்டி இழந்துட்டாங்க சின்ன சின்ன குழந்தை வீட்டுக்கு வந்தா எப்படி வெளியே போனா பிரச்சாரம் பண்ண அடி ரசுல்லா கேச்சி பலத்தை இது இப்ப ஏழாவது மட்டும் தாய்ஃப்ல போய் பார்க்கறாங்க அங்கேயும் அடிச்சு காயப்பட்டாங்க தாயிஃபண்டா ஒரு நூறு கிலோமீட்டர் மக்காவில இருந்து ஊரத் மாத்தி பாக்குறாங்க சொல்லி பாக்குறாங்க ரசுல்லா எப்படி போனாங்க தெரியுமா நானே நீங்களே செய்ய மாட்டேன் அச்சுக்கி வருவாங்க அந்த மக்கள் எப்படி வருவாங்க ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு தான காபத்துல இத பண்ணோம் ரசூல கூடட்ட போய் கேட்பேன்னா நபி தெரியுமா ஏத்துколுவீங்களா சுபஹான சுபஹானல்லாஹ் ஒரு பணக்காரர் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே கூடாரத்துல போய் கேக்குற நான் நபி என்னை ஏத்துколுவீங்களா நான் சொல்றது தெரியும் இதுதான் ஆரம்பம் இதுதான் ஆரம்பம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அவங்க கொண்டு போய் என்ன செஞ்சாங்க பல்லத்தாக்குல போட்டாங்க எளைக் கொலைகளை சாப்பிட்டார்கள் ரசூலுல்லாஹ் அடுத்த சோதனை பணக்காரர் சாபாக்கள் பச்சை புழுக்க போட்டோம் மரங்களை மரங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு நானும் நீங்களும் இந்த இடத்துக்கு வரல எங்களை வச்சாங்க எல்லாம் நடக்குதல்ல இப்படி சொன்ன ஒன்றுக்கு மேல் மேல் ஒன்று எல்லாத்துக்கு மேலாக ஒரு வாப்பாவுக்குள்ள சோதனை தெரியுமா கண்ணு முன்னாடி ஒரு மகளை அடக்கிட்டு வந்தா அடுத்த மகள் மவுத்து அடுத்த மகன் மவுத்து ரசூல்லா மௌத்தாக முன்னாடி ரசூலாவுடைய ஆறு பிள்ளைகளை மௌத்தாயிட்டாங்க ஒரு வாப்பாவுக்கு ஆறு ஜனாசாவுக்கு குழந்தைய ஜனாசாவுக்கு கலந்து நினைக்கிறீங்களா அது சாதாரண விஷயம் வாப்பா உயிரோடு கொள்றது அவருடைய ஆறு பிள்ளைகளுடைய ஜனாசாவுக்கு அவர் கலந்து கொள்ற பாத்தி மாற ஜனாவை தவிர ஆறு பிள்ளைகளுக்கு ஜனாசா தொலைவிக்கிறார் ஆறு பிள்ளைகளை கபரில் போய் அடக்கிறார் நீங்க நினைக்கிறீங்களா இது சாதாரண வழி என்று இது சாதாரண வருத்தம் என்று அவர் ஒவ்வொரு இரவும் இறைவனோட நெருங்கினார் இதுதான் பாடம் அல்லாவுடைய நிலையால் இதுதான் துணியா ரசூலாட்ட வந்து ஒரு ஆள் சொன்னார் யார் சொல்லல நான் நல்லாவே நேசிக்கிறேன் தான் சொல்றியா ஆமா நான் அல்லாவை நேசிக்கிறேன் உங்களை நேசிக்கிறேன் கடல் அலை வருவது போன்ற பிரச்சனை வரும் என்றாங்கிற சொல்லுங்க ஏன்னா அவங்களுக்கு வந்துச்சு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அதனால நான் சொல்றேன் வாழ்க்கையில புள்ளைகள் எல்லாம் போச்சு எல்லாத்துக்கும் பிறகு வீடு வாசல் என்று இருந்த சொந்த பூமி அதை விட்டே போ சொன்னான் அல்லாஹ்

மக்காவுல அல்ல அந்த அடையாளங்களை ரசூல்லாக்கு ஆரம்பத்திலே காட்டின ரசூல்ல பிறகு சொல்றாங்க பிறகு சொல்றாங்க ஹஜூர்லா சுதோடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியும் ஹஜூர்லா சுதை யார் தூக்குனது எல்லாம் தெரியும் அல்லாவுடைய இந்தியாவில் பெரிய விஷயங்கள் மக்கள் இருக்கு அந்த ரசூலோடைய கல்பு மக்காவில் பறி போயிருந்துச்சு ரசூல திரும்பி பார்த்துட்டு தான் போனாங்க காபா உன்னை விட்டு போயில இன்றைக்கு ஹரத்துக்கு போற எனக்கும் உங்களுக்கும் காபத்துள்ளாவை பிரிய இயலாது இன்றைக்கு ஹரத்துக்கு போற எனக்கும் உங்களுக்கு அது போகணும் என்ற உணர்வு வருவது அல்லாவுடைய இந்தியாவில் ரசூல் அந்த மண்ணில் பிறந்தவர் அந்த உணர்வோடு இருந்தவர் அவர் திரும்பி பார்த்து சொன்னார் உன்னை பிரிய முடியாது மக்கா சொன்னான் போக வேண்டும் என்றான் எடுத்தான் சொத்தை எடுத்தான் ஒரே ஒரு ட்ரெஸ் போனார் மதீனாவுக்கு சூழல் தான் கேட்கிறோதனை அல்லாவுடைய புரிஞ்சுக்கோங்க இந்த பாடத்த மீன்கள் என்றால் நானும் நீங்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறோம் அதனாலதான் குருவான்ல நாங்க சூரத்துல் ஃபாத்தியா ஓதர நேரம் தாண்டு எங்கேயுமே இருக்குதா சுவர்க்கத்தை தாண்டி இருக்குதா சூரத்துல் பாத்தியால

யாருக்குமே நாங்க ரசூல்லாவுக்கு இப்பாது தலை கிடைக்காது ஆனா சொர்க்கத்துல ரூ எங்களுக்கு சொர்க்கமா இல்லையான்னு எனக்கு சொல்லிடலுமா உங்களுக்கு சொல்லல ஆனா இப்ப ஒன்று சொல்லலாம் நான் சொர்க்க ரூட்ல கொஞ்சம் இருக்கிறேன் நான் அல்லாவை பத்தி பேசினேன் நான் தொழுதேன் அப்ப எங்க மைண்ட்ல எது கூட வரும் சொர்க்க ரூட்டா நரக ரூட்டா மனுஷனுக்கு தெரியும் அது மனுஷனுக்கு தெரியும் ஜினா செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் அது நரக ரூட்

அல்லாஹ் தான் எங்களுக்கு சொல்லித் தன்ட்டா நேரான பாதை அல்லாக்கு நாங்க பாடம் நடத்துறோமா யா அல்லா நேரான பாதை நிறைய தெரியுமா யா அல்லா நீ அருள் புரிஞ்சு அந்த பாதை நீ கோபம் பட்டி அந்த பாதை இல்லையா அல்ல வழி தவறி பண்ணுங்களா வளர்லா அந்த பாதை இல்லையா அல்ல அல்லாக்கு பாடம் நடத்துற மாதிரி இல்லையா இது அல்லாஹ் சொல்லி இது ஏன் சொல்லி தாரா தெரியும் அல்ல என்ன சொல்ல வாராம் மகதூபுகளை பத்தி படிங்க அல்லாவத்து கோபத்து உண்டாக்கணும் பத்தி படிங்க வழி தவறி போனவங்களை பத்தி படிங்க அல்லாட்ட கேளுங்க யா அல்லா நேரான பாதை அல்லாஹ் என்ன காட்டுறன் அசருக்கு வந்தா நேரான பாதையா மகிரிபுக்கு வந்தா எல்லாம் நேரான பாதையில அனுப்பு என்ன உங்களுக்கு தெரியும் இது பிள்ளை தெரியும் தெரிஞ்சாலும் பிள்ளைய நாங்க செய்வோம் அல்லாவோட உதவி இல்லாட்டி அதனால யாரெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும் யாரெல்லாம் இவங்க மகுலூபி ஆள்லாம் அவங்க லாலி ஆனா உன்னுடைய உதவி இல்லாம எனக்கு இந்த ரூட்ல போக இல்லாது பிரஷர் வர்ற டைம்ல தாய்த்த கட்டிடுவேன் ஓடிடுவான் கபர் என்று இப்ப என்ன பண்ணு எவ்வளவு பேர் வறுமை வர போகல வட்டியில போயிருக்கிறாங்க எவ்வளவு பேர் பிரச்சனையா போயிருக்கிறாங்க எனக்கு தெரியும் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் நன்றாக புரிஞ்சுக்கோங்க இந்த கட்டத்தில் அல்லாஹ் சோதிக்கிறார் அதாவது ஒரு சகோதரர் எங்களோட படிச்சவர் மாஷால்லா நல்ல மார்க்கம் இருந்தார் அப்படி எங்களை விட காலை மடித்து இது பண்ணுவார் தாடி அவசரமா நிறைய உதவி பண்ணுவார் நிறைய செய்வார் அவசரமா ஏதாவது அவசரம் கொண்டு வர எல்லாம் செய்வார் எல்லாம் பண்ணின ஒரு ஆள் மாஷா இருந்துச்சு அவர் திடீர்னு கல்யாணம் எல்லாம் முடிச்சு அவருக்கு பிள்ளை இல்லை ஒரு நாள் வந்து என்கிட்ட சொன்னார் எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்து கஷ்டம் ஒரு வழியும் இல்லை பொண்டாட்டி நகையை கொண்டு போய் அடகு வச்சேன்டா வட்டி வங்கியில் பொண்டாட்டி நகையை கொண்டு போய் அடகு வச்சார் அல்லாஹுடைய நல்லடியார்களே மனசனுக்கு தெரியும் ஆனால் பிரச்சனை நேரம் எல்லாம் சோதிச்சு காட்டுவான் அல்லாண்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் நிற்கிறானா இல்லையான்னு அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொன்ன இந்த விஷயம் இந்த முழு பாடம் அல்லாவுடைய இன்னரப்புக்கு அஷீஸ் ரஹீம் அல்லாஹ் அஷீஸ் அல்லாஹ் ரஹீம் வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத எதிர்பார்க்காதீங்க அல்லாஹி பிரச்சனை வரும் ஆனா பிரச்சனை நேரம் அல்லாஹ் உங்களோட இருக்க வேணும் அல்லாஹ் ஏதேன ஸ்வராத்துல் முஸ்தகீம் யா அல்லாஹ் நேரான பாதையை காட்டு அப்படின்னா என்ன அர்த்தம் இப்ப நாங்க ஷா தொழுதுட்டோம் சுபோவ் வரைக்கும் யா அல்லாஹ் நீ என்னோட இரு அதான் அர்த்தம் யா அல்லாஹ் நீ இல்லாட்டி ஷைத்தான் நீ என்னோட அடுத்து கொண்டு போயிருவான் யா அல்லாஹ் நீ என்னோட இரு அல்லாஹ் என்னோட இருக்கிறான்னு அதோட இன்பம் என்ன அல்லாஹ் என்னோட இருக்கிறான்னு என்ன விளங்குகிற உங்களுக்கு என்ன டே சூரத்துல் ஃபாத்தியா ரொம்ப பெரிய விளக்கம் இருக்குது அல்லா நல்லடியார்களே ரூட் நினைங்க நீங்க போற ரூட் சரியா இன்னைக்கு அந்தி போன ரூட் சரியா இப்ப உள்ள ரூட் சரியா நினைங்க அல்லாஹ் ரபுல் ஐசத் அப்படின்டா இன்ஷா அல்லா நாங்க படிச்ச இந்த பாடத்தை இது ஒவ்வொரு குருவான இப்படியே தொடர்ந்து படிச்சுட்டு போங்க அல்லா ஒரு வரலாறுகளையும் சொல்லுவது எங்களுக்கு படிப்புன இதுக்கு முன்னாடி போனவங்க முடிச்சுட்டாங்க நாங்க ஜேர்னியை முடிக்க கிட்ட நினைக்கிறோம் எங்களோட ஜேர்னி முடிய போது கொஞ்சம் கொஞ்சமா லைஃப் முடிய இந்த முடிகிற ஜேர்னி நாங்க என்ன பதில் கொடுக்கணும் முன்னாடி பதில் கொடுத்திருக்கிறோம் உன்னுடைய நேமத்து கிடைச்சவங்க என்ன பதில் கொடுத்தாங்களோ அதே பதில் கொடுக்கணும் அல்லாஹுடையாரில் அந்த பதில்தான் குருவானில் இருக்குது தயவு செய்து குருவானை படிங்க அல்லாஹுடைய நல்லடியாரில் அல்லாஹ் ரபுல் அய்சத் வல்லாஹி அந்த நேரத்தில் ஒரு கல்பு தருவான் நீங்கள் எதிர்பாராத கல்பு உங்களுக்கு கிடைக்கும் இதைத்தான் அல்லாஹ் நபிக்கு கொடுத்த பாடம் அபு ஜெஹலோ உத்துபாவோ ஷேபாவோ சிம்பிள் நபியே எல்லாண்டையும் கதையை முடிஞ்சுற நபியே உங்களுக்கு வெற்றி என்பதை தான் அல்லாஹ் அந்த இதை கொடுத்தான் அல்லாஹ் ரபுல் அஜத் அதை விளங்கி நடைமுறைப்படுத்தக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் என்னை உங்களை மாத்தியார்கள் புரிவானா அலுமஸ்